அனைவருக்கும் வணக்கம். எப்போதும் மகிழ்ச்சியாருங்கள், எப்போதும் நன்றி பகருங்கள் என்ற இந்த பதிவில் பெற்றோர்களே, பிள்ளைகளிடம் பேரன்பை காட்டுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். பிள்ளைகளுடைய அந்த ஒரு குழந்தைதான் ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படை ஆதாரம். ஆகவே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் பிள்ளைகளை லட்சியவாதி என்ற நோக்கில் வாய்ப்புகளை கொடுங்கள். வாய்ப்பை பெற்று வாழ்க்கை வசந்தமாகும். இந்த தருணத்தில் நவம்பர் 14 குழந்தைகள் தினம் என்ற ஒரு தேசிய விழாவை நம்முடைய முன்னாள் பிரதமர் பண்டிதர் நேரு அவர்களுடைய பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக நாம் கொண்டாடினோம். பள்ளிகளிலும் தங்கள் வீட்டுகளிலும் இந்த குழந்தைகளை நீங்கள் பாராட்டினீர்கள், நிறைய வாய்ப்புகள் கொடுத்தீர்கள். ஆனால் ஜூன் 1ஆம் தேதி குழந்தைகளுடைய சர்வதேச நாடுகளின் குழந்தைகள் தினம், நவம்பர் 20ஆம் தேதி உலக குழந்தைகள் தினம். ஆகவே இந்த குழந்தைகள் அந்த பிள்ளைகளாக அல்லது இளைஞர்களாக உருவாவதற்கு இந்த குழந்தை நிலை முதல் அடிப்படை நிலையாகும். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை இந்த கால சூழலில் ஏன் உங்கள் பேரன்பை காட்ட சொல்லுகின்றோம்? என்னுடைய அனுபவத்தில் 38 ஆண்டு ஆசிரியர் பணி அனுபவத்தில் பல பெற்றோர்களை சந்தித்திருக்கின்றேன். வகுப்பு வாரியாக பிள்ளைகள், பெற்றோர்கள், அந்த சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களோடு இணைந்து ஒரு முன்னேற்பாடான செயல்களை கலந்துரையாடல் செய்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இன்றைய காலகட்டத்தில் இந்த பிள்ளைகள் பேரன்பு இல்லாத ஒரு சூழலை அடிப்படை ஆதாரம் உள்ள ஒரு குழந்தையை உருவாக்க வேண்டிய நிலையில் பெற்றோர்களை உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக இந்த பதிவிலே நான் பதிவு செய்கின்றேன். ஒரு குழந்தை நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ஆகவே குடும்பத்தில் இருந்து அந்த கணவன் மனைவி உறவினர்கள் என்ற சூழலில் அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறந்து அது ஒரு நல்ல 2 வயது வரை அடிப்படை ஆதாரங்களை பெறுகிறது. 2 மாதம், 4 மாதம், 6 மாதம், 1 வருடம், 18 மாதங்கள், 24 மாதங்கள், 2 வருடங்கள் உள்ள இந்த குழந்தை பெற்றோர்களால் உறவினர்களால் பேரன்பு காட்டப்படுகிறது. கொஞ்சுகின்றார்கள், மகிழ்கின்றார்கள். அந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த பிறந்த குழந்தையை மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த 2 வயது கடந்து 5 வயது கடந்து ஒரு குழந்தை 5 வயதில் பெற்றுக்கொண்ட அறிவையும் பெற்றுக்கொண்ட பாசத்தையும் தொடர்ந்து நிலைநிறுத்த வேண்டும் என்பதை தான் இந்த தருணத்தில் பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளை அந்த பிள்ளை பருவமாகிய 18 வயது வரை நீங்கள் பேரன்பு காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். அந்த நிலையை பற்றி நாம் பதிவு செய்கின்றோம். ஆகவே இந்த குழந்தைகளுக்கு, இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஓடி உழைக்கின்றீர்கள். உங்கள் உடல் உழைப்பையும் தொலைதூரம் சென்றிருந்தாலும் அலுவலக வேலையில் சென்றிருந்தாலும் இன்றைய சூழலில் பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு சென்று விட்டாலும் இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக கடமைப்பட்டு மிக அதிக உழைப்பையும் தருகின்றீர்கள். ஆனால் இவையெல்லாம் கொடுக்கப்பட்டாலும் அந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு ஏக்கத்தினால் அன்பு பரிமாற்றம் இல்லாத ஒரு சூழலில் அந்த பேரன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுதான் உண்மையான நெசத்தமான இன்றைய நிலை. ஆகவே இந்த நிலையை எப்படி பெற்றோர்கள் கடந்து அந்த பிள்ளைகளுக்கு பேரன்பு காட்டுபவர்களாக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பதற்குத்தான் ஒரு செயல். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைக்கு தேவையான அனைத்தையும் உங்கள் அவனுக்கு வேண்டிய உடை, உணவு, பராமரிப்பு, அவனுடைய பொழுதுபோக்கு, விளையாட்டு எல்லாவற்றையும் நீங்கள் பெற்று தருகின்றீர்கள். அவன் பள்ளியில் சென்ற பிற்பாடும் பள்ளியிலும் சரி, அரசாங்கமும் சரி, அவனுக்கு தேவையான அனைத்து விதமான புத்தகங்கள், குறிப்பேடுகள், வாய்ப்புகள், கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள், பரிசுகள், இப்படி பல வாய்ப்புகளும் தரப்பட்டு இருக்கின்றன. ஆனால் ஒரு கணவன் காலையில் எழுந்திருத்து வேலைக்கு சென்று விடுகிறான். அது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகரப்புறமாக இருந்தாலும் சரி, இன்றைய சூழலில் பெற்றோர்கள் இருவர்களுக்கும் அந்த பொருளாதார சூழலுக்காக பயணிக்கின்றார்கள். இரவில் வந்து தூங்கும்போது தன்னுடைய பிள்ளைகள் தூங்கி விடுகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் இந்த கிராமப்புறத்திலும் வேலைக்கு செல்லுகின்றார்கள். அப்படி செல்லுகின்ற போது கூட நான் அறிந்தது, ஒரு கிராமத்தில் வேலைக்கு செல்லுகிறார் என்றால் 8 மணிக்கு சென்று ஒரு மொத்த ஆட்களை வைத்து வேலை செஞ்சுட்டு அடுத்தது 11 மணிக்கு இன்னொரு வேலை. இப்படி இந்த ஊதியத்தை பெறுவதற்கு எதற்காக? தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் கல்விக்காகவும் இப்படி உழைக்கின்றீர்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அந்த பிள்ளைகளுடைய நலனுக்காக ஏதாவது சிறு சேமிப்பு சேர்த்து வைக்கின்றீர்களா? அந்த பிள்ளைகளுடைய நலனுக்காக அவருடைய மகிழ்ச்சி தேடுவதற்காக அவர்களை சம்பந்தப்பட்ட சுற்றுலாவோ அல்லது கடைகளுக்கோ அல்லது ஒரு பொழுதுபோக்கான இடத்திற்கோ அழைத்து செல்கின்றீர்களா? அவர்களுடைய அன்பு வளர வளர உங்களிடம் ஏன் அது குறைக்கப்படுகிறது? இந்த சூழலில் எல்லா பலன்களும் கிடைக்கிறது அந்த மாணவனுக்கு, அந்த பிள்ளைக்கு. உதாரணமாக வேலையாட்களை வைத்து வீட்டில் சமையல் செய்கின்றோம்.
போக்குவரத்துக்கு பள்ளி செல்வதற்கான போக்குவரத்துகள் ஆட்டோவோ பேருந்தோ அரசு தரப்பிலும் தருகிறது, தனியார் நீங்களும் அதை செய்து கொண்டு போய் அந்த பிள்ளைகள் அந்த வேலையாட்கள் மூலம் பரிமாற்றம் செய்கிறீர்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த வேலையாட்களே வந்து அந்த பிள்ளையை கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து வீட்டு வேலைகளை செய்வதற்கூட நாம் இன்றைய காலத்தில் ஆட்களை வைத்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் நிறைவாக கிடைக்கிறது இந்த குடும்பத்தில். டைம் பிரகாரம் அந்த வேலைகள் நடக்கின்றது. மாலை நேரத்திலும் நீங்கள் 7 மணிக்கோ பணி வேலை முடித்து வந்திருப்பாலும் நீங்கள் உங்கள் பொழுதுபோக்காக இருக்கின்ற தொலைக்காட்சியிலே சீரியலை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதையெல்லாம் நடைமுறை செயல்களாக இருக்கின்ற போது உங்களுக்கு உங்கள் உறவினர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துவதற்கான செயல்களெல்லாம் யாரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றீர்கள்? உயிரற்ற பொருட்கள் இதோடு நீங்கள் பயணிக்கின்றீர்கள், அல்லது தொலைக்காட்சியோ நிகழ்ச்சியோடு பரிமாறிக்கின்றீர்கள், அல்லது காலையில் எழுந்த டீ கடையில் போய் சில பேரை பார்க்கின்றோம், 40 பேர் 20 பேர் உட்கார்ந்து வெட்டி கதையோ மற்றதையோ பேசுகின்ற ஒரு நிலை. அங்கே என் மகன் படிக்கின்றான், இப்படி பள்ளியிலே முதல் மாணவனாய் வந்திருக்கின்றான், இந்த போட்டியிலே வெற்றி பெறுகிறான் என்று உன் பிள்ளைகளுடைய அந்த பெருமையை நீங்கள் கூடுகின்ற இடத்தில் பகிர்கின்றீர்களா? பெண்களும் சரி, வேலை சென்று விட்ட பாடு சில பெண்கள் கூட்டமாக கூடி மற்ற குடும்பத்தினுடைய பெண்களை பற்றி பேசுவோ அல்லது அவர்களுடைய நிலையை பற்றி பேசுவதோ, வருத்தப்பட்ட நிகழ்ச்சிகளோ அல்லது சந்தோஷ நிகழ்ச்சிகளோ நீங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த இடத்தில கூட நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பற்றி பரிமாறுவது உண்டா? நான் பல வேலையாட்களை பார்த்து கவனித்திருக்கின்றேன். களை பெற்றுகிறார்கள் அல்லது நாற்று நடுகின்றார்கள், நெல் அறுக்க செல்கின்றார்கள். இங்கே அவர்களுடைய உரையாடல் நடக்கின்ற போது கூட அவர்களை பற்றியும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தில் பக்கத்தில் இருக்கின்றவர்களை பற்றியும் பொறாமைப்பட்டோ அல்லது அவர்களை துஷ்டமாகவோ உங்கள் பயன்பாடுகள் உங்கள் வார்த்தைகள் நிறைய இருக்கின்றன. அப்போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பற்றி புகழவோ மற்றவர்களோடு பகிரவோ இருக்கின்ற செய்திகள் சம்பவங்கள் குறைவாக இருக்கிறது. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் பிள்ளையை நீங்கள் பாராட்டி வருகின்ற போதுதான், பேரன்பு காட்டுகின்ற போதுதான் நீங்கள் இதெல்லாம் உழைக்கிறதற்கு ஒரு பெரிய பலனை தரும். இத்தகைய கடமைகளை நாம் செய்கின்றோம். நீங்கள் சொல்லலாம், நிறைய பெற்றோர் சொல்ல, இந்த பிள்ளைக்காகத்தான் நான் ஓடோடி உழைக்கின்றேன், வெளிநாடு சென்று உழைக்கின்றேன், பணம் சம்பாதிக்கிறேன், சந்தோஷமாக இருப்பதற்கு ஆடைகளும் பொருள்களும் வீடுகளும் கட்டுகின்றேன். இவெல்லாம் செய்து தன்னுடைய பிள்ளையிடம் அவன் லட்சியவாதியாக அவனுக்கு உரிய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நல்லொழுக்கங்களையும் அவர்களோடு உட்கார்ந்து பரிந்து பேசி பகிர்ந்து கொண்ட பேச்சுகளையும் அவனுடைய ஆவலையும் நீங்கள் உரையாட வேண்டும்.
அல்லது அந்த பிள்ளைகள் பெற்றோரிடம் வருகின்றார்கள் ஏக்கத்தோடு, அம்மா நான் வெற்றி பெற்றிருக்கிறேன், நான் பாராட்டப்பட்டேன் என்று சொல்ல வருகின்ற பொழுது நீங்கள் குரல் கொடுத்து கேட்கின்ற ஒரு ஆவல் அவனிடம் இல்லை. இப்படியே அவன் நாட்கள் நாட்கள் செல்ல செல்ல நம்மை எல்லாவற்றையும் கொடுக்கின்றார்கள். என் உள்ளத்தில் இருக்கிற கருத்தை என் பெற்றோர்களிடம் மற்றவர்களிடம் சொல்லுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லையே. பெற்றோர்களே, நான் ஒரு பெற்றோரை பார்த்தேன். தன் பிள்ளையை திருத்துவதற்கு, தன் பிள்ளையை நெறிப்படுத்துவதற்காக அவங்கள் உறவினர்கள் வேலூர்லையும் சென்னையிலும் இருக்கின்றவரிடம் சொல்லி அந்த மாணவனுக்கு கடிதம் அனுப்ப சொல்லுகின்றார்கள். அவன் அந்த உறவினர்கள் அந்த மாணவருக்கு எழுதிய கடிதத்தை அவன் படிக்கின்றான். அந்த தெருவில் இருக்கின்ற உறவினரெல்லாம் சொல்லுகின்றான், சக மாணவரிடம் பேசுகின்றான். அப்படியே அவன் வளர்ச்சி பெறுகின்றான். பிள்ளைகளிடம் பள்ளியில் வந்த பாடு என்ன உனக்கு புரியவில்லை, உன்னுடைய தோழி யார், உனக்கு பிடித்த ஆசிரியர் யார் என்று அந்த பிள்ளையோடு உரையாடுதல் வேண்டும். குறைந்தது மாலை 2 மணி நேரமாவது பெற்றோர்கள் எந்த நிலையில் இருந்தாலும், நீங்கள் பெரிய அலுவலராக இருந்தாலும் உயர்ந்த அதிகாரியாக இருந்தாலும் சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் ஒரே பாகுபாடு, பெற்றோர்கள் பிள்ளைகளை நேசிக்க வேண்டும், பேரன்பு காட்ட வேண்டும். அந்த பேரன்பு தான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை பக்குவப்படுத்தி சீர்படுத்தி நெறியாளர்களாக மாற்றும். இந்த அன்பு அந்த பெற்றோரிடமிருந்து கிடைக்க பெறாத போது அவன் கல்லூரி படிப்பிலே ஏதோ ஒரு ஈர்ப்பு இருபாலருக்கும் ஏற்கப்படுகிறது. அந்த ஈர்ப்பு அவர்களுக்கு பேரன்பாக கிடைப்பதால் இந்த பெற்றோர்களை அவர்கள் மறந்து விடுகிறார். ஏதோ அந்த அன்பு தான் எனக்கு சொர்க்கம். ஏன் உங்கள் அன்பு பேரன்பு இல்லாத சூழலில் அவனுக்கு பிரிதொரு இடத்தில் அவனுக்கும் அவளுக்கும் ஒரு அன்பு கிடைக்கின்ற பொழுது அந்த ஏக்கத்தை அவன் ஏற்றுக்கொள்கிறான், நிலைப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கின்றான். ஆகவேதான் பெற்றோர்களை இந்த காலகட்டத்தில் அவசியம் நாம் சுற்றுப்புறங்களிலும் செய்திகளிலும் நிகழ்வுகளிலும் நிறைய செய்திகளை பார்க்கின்றோம். எவ்வளோ பணம் சம்பாதித்து எவ்வளோ உழைப்பு கொடுத்து உங்கள் பிள்ளைகளிடம் அந்த தொடர்ந்த பேரன்பு இல்லாததினால் உங்கள் அந்த சூழல் என்னவாக நடக்கிறது என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் உணர வேண்டும். ஆகவே அந்த 5ஆம் வயதிலிருந்து 1ஆம் வகுப்பிலிருந்து கல்லூரி வரை நீங்கள் அவனுக்கு தினம் தினமும் அந்த பிள்ளைகளுக்கு பேரன்பு காட்ட வேண்டும் என்பதுதான் முக்கியமான பதிவு. சிந்தித்து பாருங்கள். அப்போ ஒவ்வொரு செயலும் ஒரு சிந்தனையும் அவனுக்கு வாய்ப்புகளை தரக்கூடிய சூழலை ஏற்பட வேண்டும். உதாரணமாக ஒரு பெற்றோர் ரேங்க் கார்டு கொடுக்கிறார்கள். உன் வீட்டு வேலையாளையோ மற்றவரையோ கொண்டு போய் அவரிடம் அனுப்பிவிட்டு அவர் போய் கேட்கின்றார், பிரியதர்ஷினி என்ற மாணவியை பார்க்க வந்திருக்கிறேன். அப்பொழுது 4 பிரியதர்ஷினி இருக்கின்றார்கள். அப்ப எந்த பிரியதர்ஷினி? அந்த தந்தை பேர் இன்ஷியலோடு ஏ பிரியதர்ஷினி, 3ஆம் வகுப்பு பி பிரிவில் படிக்கிறாள் என்ற தகவல் கூட இன்னும் சில பெற்றோர்கள் அறியாமல் இருக்கின்றார். ஏதோ இந்த பள்ளியில படிக்கிறார்கள் என்றே ஒழிய, அல்லது அந்த பெற்றோர்கள் அந்த பள்ளி ஆசிரியர் இன்று கல்வி முறையிலே வாட்ஸ்அப்பில் அந்த பெற்றோர்களுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள், உன் பிள்ளை பிரசன்ட் இன்னைக்கு வரவில்லை, அல்லது அவனுக்கு இந்த பதிவில பாராட்டி இருக்கின்றோம், அவன் நடந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்திகளை அனுப்புகின்ற பொழுது அதை நீங்கள் உங்களுடைய பதிவிறக்கத்தில் பதிவை பார்த்து அந்த பிள்ளையை உடனே பள்ளியில் வந்த உடனே பாராட்டி அவனுக்கு பேரன்பு காட்ட வேண்டும். குறிப்பாக பெற்றோர் அந்த தாய் மகள் பெண் பிள்ளைகளை அரவணைத்து தன் மடியிலே பாசத்தை காட்ட வேண்டும். அந்த ஏக்கங்களை நீங்கள் அந்த பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். பல வரலாற்று கதைகளை, சிந்தனை உள்ள வகைகளை உங்கள் வீட்டிலே ஒரு நூலகம் அமைத்து அந்த வரலாற்று சிந்தனைகளை அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பு அறை ஏற்படுத்தி கொடுக்கின்றீர்கள், நல்ல மின்விளக்கு மின் வசதி எல்லாம் செய்கிறீர்கள். எல்லா வசதியும் செய்து கொடுத்தாலும் அவர்கள் எந்த நேரத்தில் தூங்குகின்றார்கள், எந்த நேரத்தில் எழுந்திருக்கின்றார்கள் என்பதை கண்காணித்து அவர்களுக்கு அந்த அன்பு காட்ட வேண்டும். அவர்களுக்கு சோய்வு இருக்கின்ற பொழுது ஆலோசனை கோரி டீ போட்டு அந்த இடத்திலே கொண்டு குடிப்பா என்று சொல்ல வேண்டும். தனக்காக தன் பெற்றோர்கள் எந்த நிலையிலும் அந்த பிள்ளைகளோடு என்னோடு அன்பு காட்டுகின்றார்கள், பேரன்பு காட்டுகிறார்கள் என்று ஒரு குழந்தை, ஒரு பிள்ளை உணர்ந்து விட்டால் உங்களுடைய கனவையும் அவனுடைய கனவும் லட்சியமாவதற்கு அடிப்படை காரணமே இந்த பேரன்பு தான். கடமைக்காக அல்லது தான் உழைக்க வேண்டும், வசதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்து நோக்கி இருந்தாலும் இந்த பிள்ளைகளோடு உங்களுக்கு உறவு இல்லவில்லை என்றால், அது தொடர்பு இல்லவில்லை என்றால் அந்த மாணவத்திற்கு லட்சிய நோக்கு எப்படி வரும்? ஆகவே இந்த 13 வயது டீனேஜ், 13, 14 டீன் என்ற அந்த 19 வயது வந்து 18, 19. ஆகவே இந்த நெறிப்படுத்தப்பட வேண்டிய இந்த வகுப்புல அவன் எந்த பிள்ளையோடு யாரோடு, உன் நண்பர்கள் யார், அந்த நண்பர்கள் வீட்டுக்கு அந்த உறவினர் வீட்டுக்கு இந்த பிள்ளையோடு செல்லுதல், அவர்கள் இந்த வீட்டிற்கு அவர்கள் வருதல், இப்படிப்பட்ட ஒரு அன்பை காட்டுகின்ற உன்னுடைய தோழிக்கு நாங்கள் எங்கள் அன்பை காட்டி பகிர்கிறோம், அவர்கள் வீட்டார்கள் இந்த வீட்டுக்கு அன்பை காட்டி பகிர்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு நண்பனுக்கும் ஆண்மகனுக்கும் ஏற்ற நண்பரை நீங்கள் உருவாக்கி அந்த நண்பர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்வேன். ஆகவே தொடக்கத்தில் அந்த ஏற்படுகின்ற நிலையை பெற்றோர்கள் இந்த நேரத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று பதிவு செய்கின்றோம். அன்பு பெற்றோர்களே, நம்முடைய இந்த குழந்தைதான் நாட்டினுடைய எதிர்காலத்தின் சொத்து. அப்ப அந்த சொத்து உள்ள அந்த மாணவர்கள் இந்த நாட்டு தலைவர்களாகவும் இந்த சமுதாயத்தில் சிறந்த தலைவர்களாகவும் வரக்கூடியவர்கள். நம் குடும்பத்தில், என் குடும்பத்தில் என் குழந்தை இருக்கிறது என்று முதலில் நாம் சிந்திக்க வேண்டும். அவை ஒரு குழந்தை என்பது ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதன் இத்தகைய நன்மை தீமைகளை அறிந்த நிலையில் இந்த மாணவர்கள் நம் பிள்ளைகளை நாம் எப்படி பேரன்பு உள்ளவர்களாக இன்னும் கூடுதலாக்க வேண்டும் என்றுதான் சிந்திக்க வேண்டும். இன்னும் ஒன்று, நம்முடைய உறவு முறையில உணவு முறை இருக்கின்றது. இந்த உணவு முறைதான் உறவு முறையை பலப்படுத்தும். அதனால்தான் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது திருமண நிகழ்ச்சி, மற்ற நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் உணவை பரிந்து கொடுத்து பரிமாற்றம் செய்து நம்மளுடைய பேரன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். ஆகவே முதலில் நம் குடும்பத்தில் அந்த உணவு முறை இரவு நேரங்களிலும், மதிய வேளையில் அவன் பள்ளிக்கு செல்கின்றான், நாம் வேலைக்கு செல்கின்றான், இரவு நேரத்தால் குடும்பத்தில் ஒன்றாக இருக்கின்றோம். அப்ப அந்த ஒன்றாக இருக்கிற நேரத்தில் கூடி மகிழ்ந்து உணவுகளை பகிர்ந்து பேரன்பு காட்டுங்கள். ஒரு வீட்டில் அவரவர்கள் அந்தந்த நேரத்துக்கு எடுப்பு சாப்பிடுவதை தவிருங்கள். ஆகவே இந்த உறவு முறையில், அந்த உணவு முறையில் மாணவர்களுக்கு நம்ம பிள்ளைகளுக்கோடு பரிந்து பேசி அவர்களுக்கு தேவையான உணவுகளை, வித்தியாசமான உணவுகளை நாம் வழங்குவதிலே பேரன்பு காட்ட வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பெற்றோர்களே, நீங்கள் களப்பயணமாகவோ அல்லது வேறு கடைக்கோ சென்று விழா நாட்களில் எல்லா பொருட்களையும் வாங்குகிறீர்கள். ஆனால் உங்கள் வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள் கூட, மிளகாய் மற்றும் பொருட்கள், தானிய பொருட்கள் இவையெல்லாம் வாங்குகின்ற போது கூட, மளிகை பொருட்கள் வாங்கும் போது கூட, தன் பிள்ளைக்காக, தன் பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காக ஒரு பொருளையோ ஒரு நோட்டையோ அல்லது ஒரு அழகான ஒரு ஓவியத்தையோ வரைந்து கொடுக்க வேண்டும், வாங்கி தர வேண்டும். அந்த சிறு பிள்ளைகள் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் நுட்பமான அறிவை பாடத்திட்டங்களில் படிக்கின்றான், எழுதுகின்றான், ஒப்பிக்கின்றான், தேர்வு எழுதுகின்றான். ஆனால் இவைகளை அனைத்தும் பெறுவதற்கான கூடுதல் இணை செயல்பாடுகள், இணை திறன்கள் தான் பெற்றோர்களிடம் இருக்க வேண்டும்.
அந்த மாணவர்களுக்கு ஒரு ஓவியத்தை வரைந்து அதை பெயிண்ட் பண்ணுதல், ஒரு சிறந்த இசை ஞானியாக இசை பாடல், இசை கருவிகளை பயிற்சிவிக்க, அல்லது உடல் திறன்பாடான பயிற்சிகள், யோகா பயிற்சிகள் அல்லது கராத்தே பயிற்சிகள், மற்ற பயிற்சிகள் அவனுக்கு அந்த ஆர்வத்தை வளர்த்தல், இப்படி அந்த பயிற்சிகள் எல்லாம் இணை செயல்பாடுகள் எல்லாம் வீட்டில் நீங்கள் பெற்றோர்கள் அந்த மாணவர்களுக்கு முன்னெடுக்க வேண்டும். ஒரு மாணவன் இன்றைய கலை திருவிழாவிலே சென்று பாராட்டி மாவட்ட அளவில் வெற்றி பெறுகிறான் என்றால் அந்த பள்ளியிலே எப்படி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்? ஆனால் அதே மாதிரி தன்னுடைய உடன் நண்பர்களும் அவர்களை பாராட்டுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாணவன் இந்த காலத்தில் அந்த பெற்றோர்களால், அந்த உறவினர்களால் வீட்டிலே பாராட்டப்பட வேண்டும். நீங்கள் ஒரு சால்வை அணிவித்து இப்படி மாவட்ட அளவில் முதன்மை பெற்றிருக்கின்ற அந்த கலை திருவிழா போட்டியிலே நீ பங்கு பெற்றிருக்கிறாய், நம்ம வீட்டிற்கும் இந்த ஊருக்கும் பெருமை தந்திருக்கிறாய் என்று ஒரு பாராட்டுதலை அந்த குடும்பத்திலே செய்ய வேண்டும். அதுதான் அந்த பிள்ளையிடம் காட்ட வேண்டிய ஒரு பேரன்பு. அவனுடைய குறிப்பேடுகளை பாருங்கள். எந்த பெற்றோர்கள் பாட புத்தகத்தில் அவன் என்ன குறிப்பெடுத்திருக்கிறான், என்ன அடிக்கோடிட்டு படித்திருக்கின்றான், அதில் என்ன ஏதாவது எழுதியிருக்கிறதா என்று அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும். அந்த புத்தகத்தை அவனுக்கு அன்பு காட்டுவதற்கு முன் எத்தனை பிள்ளைகள் அந்த புத்தகத்திற்கு அட்டை போட்டிருக்கின்றார்கள். நான் பல பள்ளியில் பார்க்கின்ற போது அந்த புத்தகங்கள் அட்டை இல்லாமல், ஆகவே புத்தகம் அழுகிறது. அந்த மாணவனிடம் அந்த பை, புத்தக பை எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் அந்த பேரன்பு காட்டுகின்ற விதமாக அவன் எடுத்திருக்கின்ற பெற்றோர்கள் இன்றைக்கு அரசு கொடுக்கின்ற அந்த குறிப்பேடுகளில் ஒவ்வொரு நாளும் மேலே அந்த நோட்டில் குறிப்பாக நாள், அந்த தேதி போட்டிருக்கிறது. அதை எழுதிதான் அந்த குறிப்பேடை இந்த மாணவன் எழுத வேண்டும். ஆகவே பெற்றோர்கள் அந்த குறிப்பேடுகளுடைய கையெழுத்து பயிற்சியை அந்த தேதியோடு டைம், இந்த தேதியில இந்த பக்கம் இந்த குறிப்பேடு எழுதியிருக்கிறதா என்பதை பாருங்கள். அவன் குறிப்பேடை புத்தகத்தை பிரட்டி பார்க்கிறவன் தான் அவன் வாழ்க்கை புரட்டி போடும். இதற்கு பெற்றோர்கள் பேரன்புடன் அந்த துணை செய்ய வேண்டும். ஆகவே சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் அந்த பிள்ளைகளுடைய பேரன்பால் அது பெரிய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஆகவே 5 வயதில் வளையாதது 50 வயதில் வளையாது. ஆகவே சில நல்ல பழக்கங்களையும் பேரன்புகளையும் அந்த குடும்ப சூழலிலிருந்து தான் வளர்க்க வேண்டும் என்று பெற்றோர்களை சிந்தியுங்கள்.
உங்கள் உழைப்பை வீணாக கூடாது என்று சிந்தித்தால், இந்த பிள்ளைகளுக்காகத்தான் இப்படி ஓடி ஓடி நான் உழைக்கின்றேன், சம்பாதிக்கின்றேன். பெற்றோர், ஒரு தந்தை வருகின்றார், உடனே லேப்டாப்ல உட்கார்ந்து பணி செய்கிறார், இரவு வரை பணி செய்கிறார், முடித்து விடுகிறார். அந்த மாணவன் அதுக்கு முன்னாடியே தூங்கி விடுகின்றான். காலையில் எழுந்திருத்து 7 மணிக்கே அந்த பெற்றோர் வேலை நிமித்தம் வெளியில் சென்று விடுகிறார்கள். ஆகவே பிள்ளையினுடைய கலந்து ஆலோசித்து அவன் ஒரு நிகழ்ச்சியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை பற்றி நீ எங்களோடு இன்னி பேச வேண்டும். அல்லது அவனுடைய நண்பரை அழைத்து நண்பரும் இந்த நண்பரும் இவர் 2 பேரும் பாட சம்பந்தமாக அல்லது ஒரு தலைவர்கள் சம்பந்தமாக உரையாட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பேரன்பை அந்த குடும்ப சூழலிலே காட்ட வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், அந்த பிள்ளைகளுடைய லட்சியத்தை அவர்கள் மகிழ்ச்சியில் என்றும் நிலைத்திருக்க வேண்டும், அவர்கள் பாராட்டப்பட வேண்டும் என்று இந்த பெற்றோர்கள் இணைய வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும். ஆகவே நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கின்றீர்கள், அந்த வகுப்பு மாற்றம் ஒரு தலைமுறை மாற்றமாக உங்களுடைய பிள்ளைகள் அடுத்த தலைமுறைத்திற்காக சிறந்து விளங்க வேண்டும். நீங்கள் படித்ததை விட கீழ் படித்ததாகவே நின்றுவிடக்கூடாது. இதற்கெல்லாம் பேரன்பு நீங்கள் காட்டுகின்ற போது அவன் ஒவ்வொரு நாளும் அவன் சிந்தித்தல் அது வளர்ச்சி பெறுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைங்களுடைய லட்சியத்தை கண்டு அவனுடைய வகுப்பு தேர்வில் எடுக்க வேண்டிய மார்க்களை நிர்ணயித்து எழுதி தொடர் கவனம் செலுத்த வேண்டும். நீங்களே சில கேள்விகளை கேட்டு அவனுக்கு புரிதல் ஏற்படுத்த வேண்டும். உண்மையான சம்பவங்கள், ஒரு சரித்திர தலைவருடைய வாழ்க்கை நெறியை அவர்களுக்கு கற்றுத்தாருங்கள். அவருடைய நிகழ்ச்சியை நீங்கள் சொல்லுங்கள். உதாரணமாக ஒரு பெற்றோர் ஒரு குடும்பத்தில் பார்த்தேன், டைம் டேபிள் போட்டிருக்கிறார். காலையில் இத்தனை மணிக்கு எழுந்தரித்தல், இத்தனை மணிக்கு காலை கடன்கள் அதெல்லாம் முடித்து பள்ளிக்கு செல்லுதல், பள்ளியில் சென்று படித்தல், திரும்பி மாலை வருதல், அந்த டைம் டேபிள் இரவு சாப்பாடு, இத்தனை மணிக்கு தூங்கணும், எழுந்திருக்க, சனி ஞாயிறில் என்னென்ன வேலைகள் என்ற ஒரு டைம் டேபிளை, அந்த ஒழுக்க நெறிபாடுகளை, காலம் பொன் போன்றது. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் புனித நாள். அதை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தால் அறிஞராக்கலாம். ஆகவே இந்த அறிஞராக்கலாம் அறிஞராக்கலாம் என்ற ஒரு சூழலில் இந்த மாணவர்களுக்கான இந்த நிலையை அறிந்துவதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். ஒன்று. இரண்டாவது, தன்னை அறிவதற்கான அந்த மாணவர்களும் பெற்றோர்களும் தன்னை அறிதல் என்ற ஒரு நிகழ்வை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தான் யார், தன் பிள்ளை யார், அவன் எப்படிப்பட்ட திறன்கள் அவனிடம் இருக்கிறது என்பதை நாம் கண்டறிய வேண்டும் பெற்றோர்கள். அடுத்து தகவல்கள் தொடர்பு. இன்றைக்கு தகவல் தொடர்பு நிறைய வந்திருக்கின்றது. ஆகவே அந்த தகவல் தொடர்பை பெற்றுக்கொள்வதற்கான குழந்தை பருவத்திலே அவன் கேட்டல், பேசுதல், எழுதுதல், வரைதல், இந்த நிலைகளில் அவன் ஆக்கம் பெறுவதற்கான ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். பிறரை உற்று நோக்கும் திறன், உன்னையும் மற்றவர்களையும் உற்று நோக்கி அவருடைய உற்று நோக்கலில் அவர் நிலையிலிருந்து நீங்கள் என்ன நிலை இருக்கின்றீர்கள். இன்று ஒரு விவசாயி கூலி வேலை செய்கின்றான், நான் படிக்கவில்லை என்றால், எனக்கு இந்த பெற்றோர்களுடைய அன்பு கிடைக்கவில்லை என்றால் நாளை என்னுடைய நிலை என்ன என்பதை பிறர் நிலையிலிருந்து யோசித்து பார்க்க வேண்டும். உணர்ச்சிகளை கையாளும் முறை. அப்ப அந்த உணர்ச்சிகளை கையாளுகின்ற போது இளமை பருவத்தில் ஏற்படுகின்ற உணர்ச்சிகளை அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பேரன்பு காட்டுவதன் மூலம் உணர்ச்சிகளை சரிவர அவர்கள் நெறிப்படுத்த முடியும். பிறரை புரிந்து கொள்ளும் விதம் சரியாக ஒரு நிலையில் ஆய்ந்து அறிந்து பார்த்து அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும், அவருடைய எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும். அவருடைய தீய கண்ணத்திலே அவரை பார்க்கின்ற போது அந்த புரிதல் அவர்களை பற்றி தெரியாது. ஆகவே அந்த பிறரை புரிந்து கொள்வதில் அந்த திறனை நாம் வளர்க்க வேண்டும். ஆழ்ந்து சிந்திக்கும் திறனை வளர்க்க வேண்டும். பிள்ளைகளே, பெற்றோர்களே, பிள்ளைகள் நீங்களும் சரி, ஒவ்வொரு சிந்தனையும் அந்த மாணவனுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஆழ்ந்த சிந்தனை உருவாக்குகின்ற வேலை, அந்த நெறிப்படுத்துகின்ற உயர்ந்த எண்ணங்களை உருவாக்கும். நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனையை உருவாக்கும், நல்ல சிந்தனை நல்ல செயலை உருவாக்கும், நல்ல செயல் நல்ல வாழ்வை உருவாக்கும். அப்பேற்பட்ட சிந்தனையை உருவாக்குவதை பெற்றோர்கள் நீங்கள் கவனம் கொள்ளுங்கள். ஆக்கமான சிந்தனை. அடுத்தது முடிவெடுக்கும் திறன். ஒரு பிள்ளை எந்த படிப்பில் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்ற முடிவெடுக்கும் திறனை நீங்கள் வளர்ச்சிடுங்கள், அதில் அன்பு காட்டுங்கள். பிரச்சனையை தீர்க்கும் திறன். ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்வு இல்லை. ஆகவே பிரச்சனையை நீங்கள் கையாளுங்கள், மன அழுத்தத்தை தவிருங்கள். இப்படிப்பட்ட ஆலோசனைகளையும் எல்லாம் கொடுக்கின்ற போது உங்கள் பேரன்பு மட்டும்தான் அந்த பிள்ளையை உயர்த்தும். அதிக எவ்வளவு உழைத்தாலும் கடினமாக உங்கள் செயல்பாடு இருந்தாலும் இந்த பேரன்பு பெற்றோர்களே, இன்றைய காலத்தில் நிறைய பிள்ளைகள் பேரன்பு இல்லாததால் அவர்கள் வாழ்க்கை நெறிப்படுகிறது இல்லை. ஆகவே அவர்கள் நெறிப்படுத்தி லட்சியமாக மாற்றுவதற்கு ஒவ்வொரு நாளும் புனித நாள். உங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த பேரன்பை காட்டுங்கள். அவர்கள் உங்கள் பால் ஈர்க்கப்பட்டு சிறந்த ஒரு மனித நேயமிக்கவனாக, மனித சமுதாயம் உள்ளவர்களாக நாம் மாறுவதற்கான ஒரு பெரிய வரலாற்றை நாம் படிப்போம். ஆகவே நம்முடைய தாய்மொழியும் நாட்டுப்பற்றையும் மற்றும் மனித மாண்பையும் வளப்படுத்துவதற்கு ஒரே நோக்கம் பெற்றோர்களே, உங்களுடைய பேரன்புதான் இதை வளப்படுத்தும், இந்த மாணவர்களை நெறிப்படுத்தும் என்று கூறி பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.